Welcome to Merlinsha story. சின்ன குட்டியை பாருங்கள், காலையில் எழுந்திருச்சு எங்கே போய் நின்றுட்டு இருக்கு பாருங்கள். சரி, விளையாட்டு ஜாமான்லாம் அப்படி பொறுக்கி போட்டு விளையாடட்டுமே அப்படின்னு சொல்லிட்டு விட்டேன். மேடம் காலையிலே போயிட்டு வண்டி ரோட்டில் போயிட்டுருக்க வண்டி, பைக்கு, காரு இந்த மாதிரி பார்த்துட்ருக்காங்க பாருங்கள். அது எங்கே போகிறாங்க பாருங்க. இந்தா இங்கே வா தங்க, வாங்க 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 வாங்க, இந்தாங்க, இது வாங்குங்க, வாங்க, இந்தாங்க வாங்க. நம்ம சொல்கிறதே ஆனால் காதில் வாங்க மாட்டாங்க, எல்லாம் திம்மாங்க பார்ப்பாங்க. வாங்க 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 வாங்க, பெரிய ஆள் கணக்காக தான் எல்லாம் பண்ணுவாங்க. இதே இங்கே ஒரு அங்கே பூச்சி இருக்கு, பூச்சி இருக்குன்னு சொன்னேன், பூச்சி இருக்கு பாருங்க. அந்த வளகுல இருக்கிற கல் எடுக்குது பாருங்க எப்படி. இதரே இதரே இங்கே இதுக்கு தான் நான் அடிக்கிறது தங்கம், இதுக்கு தான் தங்கம் அடிக்கிறது, இதுக்கு தான். ஐயோ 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 ஐயோ, இப்படி தான் எடுப்பாங்களா? அடி வேணுமா உனக்கு? என்ன பாரு, மம்மி பாரு, மம்மி பாரு, மம்மி பாரு, மம்மி பாரு, மம்மி பாரு. நாக்கு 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 ஃபுல்லாக மண், நாக்கு ஃபுல்லாக மண். இது மாதிரி உங்கள் வீட்டில் உள்ள வாண்டு குட்டிலாம் பண்ணுறாங்களா இல்லையான்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இந்த பாரு, இங்கே இங்கே பாரு, இங்கே பா, இங்கே வா, இங்கே வா, இங்கே இங்கே இங்கே. என்னை பார்க்க தானே பாருங்களேன், என்னை பார்க்க தானே பாருங்க. இங்கே அடுத்தது என்னமோ எடுத்துட்டு கையில். இதே வேலை தான். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.